ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மாவு தாங்க அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் வந்து இது வித்தியாசமான ஒரு பொருளை வச்சு அரைச்ச மாவு. பூங்கார் அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து பூங்கார் அரிசி வந்து இட்லிக்கு அரைக்கிறதுங்கிறது வந்து நான் கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு எய்த்தாப்புல ஒரு கடை, அந்த கடை பேர்லாம் எனக்கு மறந்து போச்சு. அங்கே பூங்கார் அரிசி இட்லி அது சாப்பிட்றதுக்குன்னே அந்த கடைக்கு போவாங்க. அப்புறமா அந்த இட்லியை சாப்பிட்டு பார்த்துட்டு அதில் இருக்கிற டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பூங்கார் அரிசி இட்லி. அதை பார்த்துட்டு நானாக வந்து அரைச்சி ட்ரை பண்ணி செம்மையாக இட்லி வந்து நான் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து எல்லாரும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அதை சுட்டே பார்க்கல, அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ திடீர்னு ஒரு நாள் பூங்கார் அரிசியை பார்த்தேன். பார்த்தோன்னே சரி நம்ம வாங்கிட்டு போய் இட்லி சுடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நான் கிரைண்டரில் ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு டம்ளர் போட்டு அரைக்கிறதால கிரைண்டரில் அரைக்கிறது இல்லை, வந்து மிக்சியில் தான் அரைச்சிட்டு இருக்கேன். இது எப்படி அரைச்சேன்னா, ஒரு டம்ளர் பூங்கார் அரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, முக்கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் அரைக்கிறப்ப அவல் கொஞ்சம் அரிசியோட ஊற வச்சுக்கிட்டேன். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உளுந்து வெந்தயம் தனியாக அரிசியை தனியாக ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து எட்டு மணிக்கு ஊற வச்சேங்க. ஒரு பத்து பத்தரைக்கு எடுத்து படுக்க போறப்ப நான் ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில டைம் இல்லை அரைக்கிறதுக்கு, அதனால மத்தியானம் வந் ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க அப்பதான் அரைச்சேன். அரைச்சி நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். நைட்டு ஏழரை மணிக்கு திறந்து பார்த்தா சூப்பரா பொங்கி இருக்குதுங்க. சரி இன்னைக்கு இதுலயே இட்லி சுட்டலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை இதுல இட்லி சுட முடியும்னு. ஏன்னா குளிர் வேறையா, அதனால புளிக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா புளிச்சு சூப்பரா மாவு பொங்கி இருந்துச்சு. பாருங்க, அருமையான இட்லிங்க, செம்ம டேஸ்டாவும் இருக்கும். என்னன்னு தெரியல, எனக்கு மிக்சியில அரைக்கிற இட்லி மாவு வந்து அப்படியே இட்லி பஞ்சு பஞ்சா இருக்குங்க. சூப்பரான இட்லி ரெடிங்க. பூங்கார் அரிசியில செஞ்ச இட்லி. ஒரு டம்ளர் பூங்கார் அரிசினா ஒரு டம்ளர் இட்லி அரிசி, முக்கால் டம்ளர் உளுந்துங்க. சூப்பரான இட்லிங்க. அதுக்கு வந்து ஒன்றும் சட்னி எல்லாம் அரைக்கல. நேற்று அரைச்ச கொத்தமல்லி சட்னியும் இது வந்து புளிச்சக்கீரை தொக்கு செஞ்சிருந்தேன்ல அதுவும் இருந்துச்சு. அதை தொட்டுக்கிட்டே நைட்டு சாப்பிட்டாச்சுங்க. நாளைக்கு தான் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது சட்னி அரைக்கணுங்க. சூப்பரான டேஸ்டான ஒரு இட்லிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பூங்கார் அரிசி வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரா இருக்கும். இப்போ பாக்கெட்டை காட்டினேன்ல, அதுதாங்க சூப்பரான டேஸ்டியான இட்லிங்க. நார்மல் இட்லியை விட இது வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். நிச்சயமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you friends.